ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா, நம்ம Sai Koks Kitchen அடுக்கலையிலேயே மெயினா இந்த ஒரு பொடி இருக்கும், மசால் பொடி, குழம்பு பொடி. இந்த பொடி இருந்துன்னா வெஜிடேரியன் ஐட்டங்கள், வெஜிடேரியன் இன்க்ளூட் நான்வெஜ், நான்வெஜ்ஜுக்குன்னா கூட கொஞ்சம் இன்கிரீடியன்ட் அதில் நான் ஆட் பண்ணுவேன். மேக்ஸிமம் வெஜிடேரியன் பொரியலா இருக்கட்டும், துவரனா இருக்கட்டும், தொக்கா இருக்கட்டும், தேங்காய் மீன் குழம்பா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நான் இந்த ஒரு குழம்பு பொடி வச்சு அழகா ரெடி பண்ணலாம். அது எப்படி, என்ன குழம்பு பொடி அப்படிங்கறதான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு நம்ம வந்து முருங்கைக்காய் போட்டு தான் அந்த குழம்பு பொடி வச்சு முருங்கைக்காய் குழம்பு வச்சு காமிப்பேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் பொடி ரெடி பண்ணிடுவோமா? அதுக்கு நான் கரெக்டா மெஷர்மெண்ட் சொல்லியும் கேட்டுடுங்க. இது வந்து காஷ்மீரி சில்லியும் சாதா ஆர்டினரி சில்லியும் எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா இந்த சில்லி வந்து பயங்கர எரிப்பா இருக்கும். அதனால நான் வந்து 75 கிராம் எடுத்திருக்கேன். ஓகேயா? அதுக்கு டபுள் மடங்கு கொத்தமல்லி, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு ஒரு 60 கிராம் போல, அடுத்தால உளுந்தம்பருப்பு ஒரு 60 கிராம், பச்சை நான் வந்து இன்னைக்கு பச்சரிசி தான் எடுத்திருக்கேன், அது ஒரு 60 கிராம், வெந்தயமும் கடுகும் சேர்ந்து 30 கிராம் எடுத்திருக்கேன். ஓகே, இது 15, அது 15. அடுத்தால நல்ல மிளகு ஒரு 30 கிராம் எடுத்திருக்கேன், ஜீரகம் ஒரு 30 கிராம் எடுத்திருக்கேன். இதுக்கு மெஷர்மெண்ட் இதுதான். கூட கருவேப்பிலை, கொத்தமல்லி, வத்தல், பருப்பு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பச்சரிசி, நல்ல மிளகு, ஜீரகம், வெந்தயமும் கடுகும் போட்டிருக்கேன். அடுத்தால லாஸ்ட் நான் காயப்பொடியை ஆட் பண்ணுவேன். காயம் இல்லாதனால பொடி தான் ஆட் பண்ண போறேன். நம்ம ஒவ்வொன்றா வறுத்து எடுத்துருவோமா? இந்த ஒரு பொடி சமையல் அறையில நம்ம சமையல் செய்யும் போது இருந்தா போதும். ஓகே, நான் ஃபர்ஸ்ட் இந்த பருப்புகள் இது எல்லாமே வறுத்துட்டு லாஸ்ட் கொத்தமல்லி மிளகாத்தூளும். இந்த கொத்தமல்லி மிளகாத்தூளும் வறுக்க முன்னாடி கொஞ்சம் வெயில காய வச்சுட்டு வறுத்தீங்கன்னா ஸ்டோர் பண்ணிடலாம். ஒரு வருஷம் எப்படினாலும் ஸ்டோர் பண்ணலாம். இது வந்து நான் வந்து இன்னைக்கு ஒரு 150 கிராம் கிட்ட தான் நான் ரெடி பண்ண போறேன். 1 மந்த்துக்கு எவ்வளவு தேவையோ அதுதான் நான் ரெடி பண்ணுவேன். பருப்பு, கடலை பருப்பு, ஏன்னா இது வறுக்க தான் டைம் ஆகும். அதனால நல்லா கருக வறுக்கணும் அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. பச்சை வாடை போகணும், அவ்வளவுதான். இது ஒரு கால் பங்கு வறுத்து வரும்போதே நம்ம வந்து என்ன போடலாம், உளுந்தம்பருப்பையும் போட்டுருவோம். எல்லாம் வறுக்கணும்னு இல்லை, உளுந்தம்பருப்பு உளுந்தம்பருப்பு லைட்டா செவக்க ஆரம்பிச்சோடனே நம்ம அரிசியை போட்டுடலாம்.
உளுந்து லைட்டா வறுத்தவொடனே ஒரு மணம் வரும். அந்த டைம் மணம் வருதாமாக்கா அரிசி ஆட் பண்ணிடுவோம். இந்தா பாரு, எல்லாம் கரெக்டா வருது பாரு. சரியா? இனி அடுத்தால இது கூட நல்ல மிளகு, ஜீரகம். இறக்கும் போது நம்ம வந்து கடுகு வெந்தயம் போட்டா போதும்னா, அதுமாதிரி திரிக்கும் போது காயப்பொடி போட்டா போதும். வெஞ்சனத்துக்குள்ள மெஷர்மெண்ட்டும் கொத்தமல்லி மிளகாத்தூளுக்குள்ள மெஷர்மெண்ட்டும் ஈக்குவலா இருக்கும். இது அவ்வளவு கூட்டினா 250 வரும்ல, அந்த மாதிரி. ஏன்னா கடுகு வெந்தயம் உங்களுக்கு ஆப்ஷன், குறைச்சி போடனாலும் போட்டுக்கிடலாம். மற்றபடி எல்லாமே இதே மெஷர்மெண்ட்ல இருக்கும். பொரிஞ்சிட்ட ஜீரகம் இந்த டைம்ல நான் வெந்தயம் கடுகும் போட்டிருக்கேன். லைட்டா கடுகு பொட்டி திரைக்கும்ல, அந்த டைம் என்ன செய்திடலாம், மாத்திடலாம். இல்லைன்னா ரொம்ப இதாயிட்டுனா கசந்துரும். கொத்தமல்லி, இது வந்து பச்சை கொத்தமல்லி, அதனால கொஞ்சம் நல்லா வறுக்கணும். பச்சை கொத்தமல்லின்னா இந்த கலர் வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இது ஒரு அரை பங்கு வறுத்து வரும்போதே நான் வந்து இந்த காஞ்ச கருவேப்பிலை வச்சிருந்தாலும் என் கைப்பிடிக்கு ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எவ்வளவு தூரம் போடுமோ அதுக்கு தகுந்து டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், ஹெல்த்தியும் கூட. இது வெஜிடேரியன் மசால் பொடின்னு வெஜ்ஜு கறிக்கு நல்லா இருக்கும். நான்வெஜ்ஜுக்கு இதை யூஸ் பண்ணா, ஆனா இது கூட இன்னும் 1-2 இன்கிரீடியன்ட் நம்ம ஆட் பண்ண வேண்டியது வரும். அதனால இது வெஜிடேரியன். இது எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். காரக்குழம்பு, புளிக்குழம்பு, வத்த குழம்பு, மீன் குழம்பு. இதுல ஒரு 4 ஸ்பூன் எடுத்துட்டு 1 ஸ்பூன் தேங்காய் சேர்த்து அரைச்சி மீன் குழம்பு வச்சு பாருங்க, டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும்னா. அது நான் ட்ரை பண்ணி காணிக்கிறேன். சரியா? இன்னைக்கு இல்ல, கருத்து வருதா, கலர் மாறி இருக்கா? இந்த கலர்ல ஒரு லைட்டா கலர் சேஞ்ச் ஆகணும். சரியா? வறுக்க போறோம். கண்டிப்பா இது வறுக்கும் போது உப்பு போட்டு வறுத்துருங்க. அப்போ என்ன செய்யாது, நாசில ஏறாது. எஸ், அது கல் உப்பு தான் போடணும், அப்புறம் நல்லா இருக்கும். உப்பு வந்து நான் ஆன் பண்ணிக்கோ. உப்பு வந்து நான் கரெக்ட் அளவுல போடல, குறைவாதான் போட்டிருக்கேன். ஏன்னா இந்த வத்தல் வறுக்கும் போது எண்ணெய் சேர்த்து வறுக்கணும், இல்லைன்னா உப்பு சேர்த்து வறுக்கணும். எண்ணெய் சேர்த்து வறுத்தோம்னா சில எண்ணெய்க்கு காம்பன ஸ்மெல் அடிச்சிடும். அதனாலதான் நான் இன்னைக்கு உப்பு போட்டு வறுக்கேன். மிளகாத்தூள நான் வெயில காய வச்சுட்டு நம்ம வறுத்துட்டோம்னா ஈஸியா இருக்கும். ரொம்ப டீப்பா இருக்கும். காய போட்டு வறுத்தோம்னா ஒரு 5 நிமிஷம் கூட கிடக்காண்டாம். சரியா? இல்லைன்னா அது வறுக்கிறதுக்கு நேரம் ஆகும். மஞ்சள் பொடி ஆட் பண்ணணும். சரியா? இது திரிச்சு எடுத்து வச்சிருக்கோம். இது கூட இனிமேல் நம்ம மஞ்சள், இந்த விரல் மஞ்சள் ஏதாவது இருந்துன்னா ஆட் பண்ணலாம். ஒரு 30 கிராம் ஆட் பண்ணலாம். நம்மள்ட்ட மஞ்சள், நான் இந்த மஞ்சள் தான் போட போறேன்னா.
இந்த ஸ்பூனுக்கு ஒரு அடுத்தால காயப்பொடி நல்லா திரிச்சுக்கிட்டு திரும்பி பார்ப்போம் எப்படி இருக்கு. சரியா? இதை வச்சுதான் இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா முருங்கைக்காய் குழம்பு ரெடி பண்ண போறோம். பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னா முருங்கைக்காய், பூடு, சின்ன உள்ளி, இந்த மூணையுமே கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்க போறேன். வசக்கல லாஸ்ட் நம்ம வந்து தாளிச்சு ஊற்றிடலாம். என்ன எண்ணெயில எதுலையுமே வசக்காண்டா வேக டைரக்டா வேக போட்டுருவோம். உப்பு போட்டு மூடி வச்சு வேக போட்டுட்டு ஒரு அரை பங்கு வெந்தோன்னா புளி கரைச்சி ஊற்றணும். லாஸ்ட்டு தான் பொடியை எண்ணெயில வறுத்து போட்டணும். அப்போ டேஸ்ட் நல்லா இருக்கும். வேகட்டு நான் கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டுருவோம். மூடி வச்சு வேக வச்சிருவோமா? இந்த ஒரு அரை பங்கு வெந்தாச்சு. இங்க வேறு ஓகே, வெந்தாச்சுன்னா கண்டுபிடிச்சிடலாம். தெரியுதா? எஸ், உள்ளி எல்லாத்துமே முருங்கைக்காய் பச்சை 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 இருந்தது எப்படி இருக்கு? வெள்ளைப்பூடு பழுப்பு கலர்ல மாதிரி இருக்கா? இதுக்குதான் தண்ணி ஊற்றி முதல்ல வேக வைக்கணும். அதுக்கப்புறம் புளியை ஊற்றி வேக வைக்கணும்னா இனி நல்லா புளியை ஊற்றி தேவையான அளவு. இனி இது ஒரு கால் பங்கு இனி வேகணும். வெந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்யணும்னா பார்ப்போம். ஓகே, இதா இருக்கு. நான் கட்டியா மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். கூட தண்ணி ஆட் பண்ணிடலாம்னா நான் ஏன்னா இதுல நிறைய தண்ணி இருக்கிறதுனாலதான் இந்த கலர் ஒரு இந்த பாருங்க, இந்த பொடி கலர் ஒரு கலர் இந்த பாருங்க. மிக்ஸ் பண்ணும்போது நான் ஏன்னா பாதி காஷ்மீரி சில்லியும் பாதி நான் ஆர்டினரி சில்லியும் தான் ஆட் பண்ணேன். தாளிச்சு லாஸ்ட் ஊத்துறதுக்கு நமக்கு அப்போ அது ஏதாவது பொடி போட்டு லைட்டாக தாளிக்கணும். இது கலர் மாறிட்டா திக்னஸும் வந்துடும். ஏன்னா கொத்தமல்லி, அரிசி, பருப்பு, உளுந்து எல்லாமே நம்ம ஆட் பண்ணியிருக்கிறதுனால உப்பு போடணும். நம்ம எண்ணெய் எதுவுமே நம்ம ஆட் பண்ணல. ஆனா நல்லா திரிச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யணும்னா இது பண்ணிடணும், அரிச்சிடணும். சூப்பரா ஒரு சைவ குழம்பு பொடி இது எல்லாத்துக்குமே செட் ஆகும். தாளிக்கணும். இன்னும் ஒரு 2 கொதி வரட்டு. ரொம்ப கொதிக்க விடாண்டா, பொடி ஊத்திட்டு ரொம்ப கொதிக்க விடாண்டா. ஏன்னா நம்ம எல்லாமே தனித்தனியா நல்லா வறுத்து பொடிச்சு வச்சிருக்கோம். நல்லா ஆறுன பிறகு ஏர்டைட் கண்டெய்னர்ல நீங்க வச்சு ஃப்ரிட்ஜிலே எதுலையுமே வைக்க வேண்டாம், வெளியே வைங்க. தேவைக்கு தகுந்து எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம இதை ஸ்டோர் பண்ணலாம். ஆனா நம்ம வந்து இது நான் ஒரு மாசத்துக்கு தான் ரெடி பண்ணியிருக்கேன். ஏன்னா பொரியல்லாம் இதுல வச்சு பாருங்க, அழகா இருக்கும். கலர் நல்ல மொறு மொறுன்னு அழகா வரும். அது அடுத்தடுத்த வீடியோஸ்ல நான் ஒவ்வொரு நாளும் காணிக்கேனா. சரி, இனிமேல் தாளிச்சு ஊத்திடுவோம். அங்க எண்ணெய் எதுவுமே ஆட் பண்ணலாம். அந்த கறி பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகா இருக்குன்னு பாத்தீங்களா?
அதாவது இந்த மாதிரி காரக்குழம்பு புளிக்குழம்புலாம் வைக்கக்கூடியவங்க வடகம்னு சொல்லிட்டு ஒன்று உண்டு, அது மட்டும் போட்டு பொரிச்சு ஊற்றுனா போதும். இன்னைக்கு நம்ம வீட்டில் அது இல்லாததுனால நான் கடுகும் வெந்தயமும் ஆட் பண்ண போறேன். இது வந்து எனக்கு எரிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கிறதுனால நான் எரிப்பு ஆட் பண்ணலை. இது சிலவங்களுக்கு இன்னும் எரிப்பு வேணும்னு நினைக்கிறவங்க கடுகு போட்டு தாளிப்பீங்கல்ல, அந்த எண்ணெயிலே கொஞ்சம் வத்தல் பொடியும் போட்டு பச்சை வடை போனோன்னா ஊற்றிட வேண்டியதுதான். கடுகு மணத்துக்கு 2 வெந்தயம், ரொம்ப போட வேண்டாம், ஏன்னா ஏற்கனவே நம்ம இதில் எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். கருவேப்பிலை மட்டும் போடணும். சூப்பராக முருங்கைக்காய் போட்டு ஒரு சைவ குழம்பு பொடி நம்ம அது எப்படி ரெடி. இந்த குழம்பு பொடி வந்து வெஜிடேரியன் எல்லா டிஷ்ஷுக்கும், புளிக்குழம்பு, புளிக்கறி, நம்ம வந்து வத்த குழம்பு வைப்போம், எல்லாத்துக்குமே இதை செட் நல்ல டேஸ்டா இருக்கும். இந்த மாதிரி இதுலேயே வரும். தேங்காய் சேர்த்து இதை ரெடி பண்ணலாம். இப்போ வந்து எப்படின்னா தேங்காய் சேர்த்து தீயல் வைக்கணும், தேங்காய் சேர்த்து காரக்குழம்பு புளிக்குழம்பு ஏதாவது வைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க என்ன செய்யணும்னா இதுல ஒரு 2 ஸ்பூன் எவ்வளவு தேங்காய் எடுக்கணும். இப்போ ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எடுத்தீங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் பொடி சேர்க்கணும், இல்லைன்னா 3 ஸ்பூன். எனக்கு இந்த மிளகு வத்தல் வந்து நல்ல காரம், அதனால நான் வந்து குறவா சேர்த்தேன். இதுக்கு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். அப்படி சேர்த்து நம்ம ரெடி பண்ணா போதும், சூப்பர் டேஸ்ட்ல வரும். இதெல்லாம் நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சுட்டு அந்த கறியெல்லாம் வைக்க ஒரு கூடு பண்ணால் 10 நிமிஷம், ரொம்ப நேரம் ஆகாது. காய் வேகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம். இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு. கண்டிப்பா இதை ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல்லை கிளிக் பண்ணாதான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்க நோட்டிபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.